ஐயா வாங்க, அங்க ஒரு பள்ளம் எடுத்திருக்காங்க, காமிக்கிறோம். ஒன்பது அடிக்கு மேல இருந்து தண்ணி சுரந்துகிட்டு இருக்கு, வாங்க. எங்களுக்கு இங்க ஏற்கனவே அணுமின் நிலையம் இருக்கு, அதனோட பாதிப்பு அது இந்த கதிர்வீச்சு அதை விட அதிகம்.
நீதான் பேசுடா.
ஐயா அது அந்த இடத்துல தான் இந்த பள்ளம் எடுத்திருக்காங்க பாருங்க. இந்த மாடு ஆடு போடுற சாணத்தை வச்சுதான் எங்க கழனி அந்த ஏரியில தண்ணி ஊறி தான் நாங்க பயிர் வச்சும் இப்போ இது பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தவங்க சாப்பாட்டுல நாங்க இது பண்ணல. இந்த ஏரியில இந்த மாதிரி பள்ளம் எடுத்துட்டா நாங்க எங்க போய் எங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகிறது?
நாங்க விவசாயத்தை நம்பி தான் இருக்கோம்.
விவசாயத்தை நம்பி தான் நாங்க இருக்கோம். எங்களோட குடி தண்ணீர் எல்லாமே இதுல தான் இருக்கு. கிணறு. நீ பேசுக்க, உங்க கூட நாங்க
அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு நாங்கள் வந்து தெரிவித்து அவங்க வந்து எங்களுக்கு இந்த ஹெல்ப்பு பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். நாம் தமிழர் கட்சியுடைய கொஞ்சம் கட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த ஆழத்தை பாருங்க. இதுல இறங்கி ஏற முடியுங்களா?
இதுல போய் குழந்தை குட்டிங்கெல்லாம் விழுந்தா என்ன ஆகும்?
பத்து அடிக்கு மேல இருக்கு. இதுல மாடு ஆடு விழுந்தா என்ன ஆகுறது?
நாம் தமிழர் கட்சியில் வந்து சீமான் நம்ம நம்பி நாங்கள் இந்த அவர் இந்த மண்ணுக்கு வந்து காலை வச்சு இந்த மண்ணை வந்து எங்களுக்கு வந்து நிரந்தரமாக மீட்டு கொடுக்கணும்.
அண்ணா நீங்க மீட்டு கொடுங்க சீமாண்ணா, நீங்க தானே எங்களுக்கு வந்து மீட்டு கொடுக்கணும் எங்க மண்ணை.
இந்த ஏன்னா காலகாலமாக முன்னோர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருந்தது, அடுத்த சங்கதியை நாங்கள் விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு யாருமே உதவி பண்ணலை.
பார்க்கும் போதே எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மண்ணை நீங்களே பாருங்க.
சீமான் அண்ணா தான் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும்னு நாங்கள் கிராமத்து சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
சீமாண்ணா நீங்க தான் பா இதை நீங்களே பாருங்க, எவ்வளவு அநியாயம் பண்ணிருக்காங்கன்றத பாருங்க. இந்த அரசாங்கம் பண்ணிருக்க அநியாயத்தை பாருங்க.
இதுல எங்க குழந்தைங்கெல்லாம் வந்து விழுந்தா எந்திரிச்சிட்டு வருமா?
நாங்க கேட்டா உங்க வீட்டுக்கார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், உங்களை புடிச்சு உள்ள உட்கார வச்சிருவேன், அந்த மாதிரி எங்களை மிரட்டுறாங்க கேட்டதுக்கு. இதை பார்க்கும் முதல்ல எங்களுக்கு வயிறு எரியுது. குழந்தைங்களை வெட்டி எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க மண்ணு.
எங்க வீட்டு ஆடு மாடு எல்லாம் விழுந்தா எந்திரிச்சு வருமா?
இதோ இங்க பாருங்க, சுத்தி பாருங்க, எவ்வளவு மாடுங்க ஆடுங்க எல்லாம் மேயுதுன்றதை நீங்களே சுத்தி பாருங்க. எங்களோட வாழ்வாதாரமே ஆடு மாடுங்க தான். நீ பேசு, நீ பேசு, சும்மா பேசு, பேசு கொஞ்சம்.
எனக்கு ஒண்ணும் பேச தெரியாது. எனக்கு அந்த
அண்ணா இந்தாங்கண்ணா, நீங்க பேசுங்கண்ணா,
உங்களோட கருத்து சொல்லுங்க, அவ்வளோதான்.
நீ பேசு பேசு.
நீங்க உங்க கருத்தை சொல்லுங்கண்ணா. பாருங்க எவ்வளவு மாடு மேயுது பாருங்கண்ணா.
ஐயா சீமான் ஐயா, நாம் தமிழர் கட்சி ஐயா, நீங்கள் எல்லாருமே சில ஒரு பாருங்கள். எங்களோட வாழ்வாதாரம் வந்து ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது.
இவ்வளவு பள்ளமா எடுப்பாங்க,
நாங்கள் வந்து விவசாயத்தை நம்பி வாழ்கிறவங்க. எங்களோட வாழ்வாதாரமே விவசாயம்தான். இந்த மண்ணை பாருங்கள் எப்படி அள்ளிட்டு போகிறாங்க. எங்களோட பொருளாதாரத்தையே சீர்குலைக்கிறாங்க. வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகி போச்சு. ஏற்கனவே எங்களுக்கு அணுமின் நிலையம்னு சொல்லிட்டு ஒன்று கல்பாக்கம்னு கொண்டு வந்துட்டாங்க. அதில் எங்கள் சார்ந்த இரண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் கூட கிடையாது அந்த கல்பாக்கம் எங்களுக்கும்.
எல்லாம் தலை மேலதான் இருக்குது.
ஆனால் எங்களுக்கும் உள்ளார ஒரு வேலை வாய்ப்பு கிடையாது. பெருக்கிற வேலை கூட எங்களுக்கு கொடுக்கல இந்த கவர்மெண்ட்டு. பெருக்கிற வேலை கூட கிடையாது, துடைக்கிற வேலை கூட கிடையாது. ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு போய் இன்னொரு டேபிள் எடுத்துட்டு போய் கொடுக்குற வேலை கூட எங்களுக்கு கிடையாது. எங்கே இருந்தால் வராங்க வெளியாட்னா வெளியாட்கள், ஆந்திராவில் வந்து கேரளாவிலிருந்து.
சரிங்க, ஒரே ஒரே நிமிடம் ஐயா. இப்போ தொடர்ச்சியாக எ எழுபது ஆண்டுகளாக வந்து அதிமுக திமுக பிரதான கட்சிகள் இந்த மண்ணில். அதுக்கப்புறம் வேற வேற கட்சிகள் இருக்குது. அதனுடைய கூட்டணி கட்சிகள் பாஜக, காங்கிரஸ், விசிக, பாமக எல்லாமே இருக்குது. நீங்கள் இந்த கட்சிகள்கிட்ட யார்கிட்டையுமே புகார் கொடுக்காம ஏன் நாம் தமிழர்கிட்ட போய் புகார் கொடுத்துருக்குறீங்க?
ஐயா
அவங்கள்ட்ட எதுக்கும் முறையிட்டு இருக்கிறீங்களா இது வரைக்கும்? இல்லை நேரடியாக நாம் தமிழருக்கு போய் மு முறையிடுறீங்களா?
இல்லையா, நாங்கள் நேரடியாக வந்து நான் பல கட்சிக்காரங்களும் உள்ளார இருக்கிற எல்லாமே கட்சிக்காரங்க தான். இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே ஏடிஎம்கே பாமக எல்லாருமே இருக்கிறாங்க.
ஆ
ஆனால் இதுவரை அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டாங்க, வேலை நடக்கலை.
சீமான் ஐயாண்ட சொன்னாதான் எங்களுக்கு
வேலை நடக்கல.
அவங்க அவர்கிட்ட
நியாயம் பிறகுன்றதுக்காக சொன்னாங்க.
இது உண்மை. ஆனால் எல்லாருமே சொல்லிட்டாங்க, யாருமே வரல.
சொன்னாதான் நியாயம் பிறக்கும்னு சொல்லிட்டு வந்துருக்கோம். இப்போ
ஒரு ஏடு தலைவர் வந்து ஏடிஎம்கே
இல்லை, அவர் தானே முன்ன வந்து நின்றுக்கணும் இப்போ.
நிக்கல, தலைவரே வரல, ஊருக்கு தலைவரே இல்லாத மாதிரி போயிட்டு இருக்கு.
கிடையாது.
ஆ
அவரை நம்பி நாங்க ஊரை ஒப்படைச்சோம்.
இது வரையும் என்ன நடக்குது ஊர்லன்றது அவரும் வந்து கேட்கல.
ஆனா அவர் ஊருக்காக வேலை செய்யல.
ஐயா தலைவருக்கு தெரியாதுங்களா? இந்த மண் எடுக்கிறது வந்து தலைவருக்கு தெரிய தெரியாதுங்களா?
இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்தவங்க
பச்சைங்களை கையெழுத்து போடுறவர் தானே. அவருக்கு கவர்மெண்ட் வந்து பச்சைங்களை கையெழுத்து போடுறதுக்கு கொடுத்துருக்குல்ல, அவருக்கு தானே அதிகாரம் இருக்கு. இது வரையும் வந்து அவர் பார்த்தாரா? மக்கள்கிட்ட கேட்டிருக்காரா? எங்க மக்கள் மாரி எடுக்கிறாங்க, வாங்க தடுக்கலாம், வாங்க போராடலாம் கூப்பிட்டுருக்காரா? இதுவரை அவர் எட்டி கூட பார்க்கல. எனக்கும் ஏரிக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு இருக்காரு. இந்த மக்கள் எதனா கேட்டாக்கா நாலு பேர் மட்டும் செயல்படுறாங்க. அந்த நாலு பேர் மட்டும் வன்கொடுமை சட்டம், உடனே வன்கொடுமை சட்டம் வந்து பாயுது. இது
இது என்னன்னா தொடர்ச்சியாக வந்து யார் வந்து நம்மளுடைய கனிம வளங்களை இல்லை நமக்கு எதிராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கே அதிகாரத்தை கொடுத்து வலுப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. தேர்தல் நேரங்களில் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து இது ஒரு நாளில் நடக்கலை. இந்த எழுபது ஆண்டுகளில் திராவிட கட்சிகள் முதல் முறையாக நடக்கு பண்ணுதா அந்த மணல் கொள்ளையை நடக்குதா?
ஆமாம்.
காவிரி ஆறு முழுமையாக அள்ளியாச்சு.
அள்ளியாச்சு.
பக்கத்தில் இருக்கிற பாலாறுல இப்போ கொஞ்சம் தடை இருக்குது, அதனால பாதுகாக்கப்படுது.
தடை இருக்கு. ஆமாம் ஆமாம்
ஆமா,
ஆற்று மணல், ஏரி மண், மலைகளை அடித்து உடச்சி வளர்ச்சிங்கிற பேரில் இதெல்லாம் இது பண்ணியாச்சுன்னா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அகதிகளாக போய் வாழ்றது கூட எந்த நிலம் இருக்குது?
ஆமாம் ஆமாம். வாழ்வாதாரம் போச்சு. கிடையாது.
நீ வாழ்கிற இடம் வ வசதியாக சொர்க்க உலோகம் மாதிரி இருக்குது தமிழ்நாடு. இந்தியாவிலே தொள்ளாயிரம் மில்லிமீட்ரு மழை பெய்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. யாருக்கிட்டையுமே போய் நம்ம வந்து குடி தண்ணீருக்காகவோ விவசாயத்துக்காகவோ கையேந்த வேண்டாம். ஆனால் கெடு வாய்ப்பாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்கள் கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவில் விவசாய நிலங்கள் அழிக்கப்படலை. அங்கே உள்ள மக்களும் அரசியல்வாதிகளும் வந்து விவசாயத்தின் மேலே வந்து ஒரு அக்கறை கொண்டு செயல்படுறாங்க. கோயம்பேடு மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை மதுரை மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய எல்லைப்புற மா இதுக்கு எல்லாத்துக்குமே வெளி மாநிலம் கோயம்பேட்டிலேருந்து வரக்கூடிய பெரும்பாலான காய்கறிகள், தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பால், இது எல்லாமே வந்து ஆந்திராவில் இருந்தோ வெளி மாநிலங்கள்லேருந்தே வருது. இங்கே விவசாயத்துக்கு ஆள் இல்லையா? இல்லை இங்கே விவசாய நிலங்கள் இல்லையா? திரு காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை இது மூணு தான் சோழர்கள் காலத்திலேயோ பல்லவர்கள் காலத்துலேயும் அதிகப்படியான ஏரிகள் வெட்டப்பட்ட இது. எவ்வளோ எங்கே குடி தண்ணீர் பஞ்சம் வந்தாலும் சென்னைக்கு வந்தாலும் இங்கே சுற்றி இந்த மாவட்டங்கள் இருக்கிறதுனால தான் இங்கேருந்து தான் தண்ணி போகுது. இப்போ இந்த ஏரியில் வந்து இப்போது இவ்வளவு தண்ணி எடுத்துட்டாங்கல்ல, நீங்கள் உங்களுடைய பதப்பதைப்பும் எதனால அப்படின்னா வந்து விவசாயத்தை தாண்டி குடிநீர் இத்தனை அடி பத்து அடி ஆழம் இருக்கக்கூடிய இந்த மண்ணு தான் நமக்கு வந்து குடிநீரை வந்து வடிகட்டி தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஃபில்ட்ரு இது.
ஆமாம், ஃபில்ட்ரு பண்ணி தான்
இது வழியாக வந்து தண்ணி தேங்கி நிற்கும் போது சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாத்துக்குமே இப்போது ஒரு காகிதத்தில் வந்து ஒரு சொட்டு தண்ணீரை போட்டு வச்சிங்க போட்டிங்கன்னு வைங்க, அந்த காகிதம் அப்படியே தண்ணியை உறிஞ்சி எல்லா எவ்வளோ தூரம் அது போக முடியுமோ போகும்.
ஊறி இழுத்துக்கும்.
அதே ஒரு பிளாஸ்டிக்கு தண்ணி வச்சிங்கன்னா அந்த பிளாஸ்டிக் ஒரு துளி தண்ணியை கூட எடுக்காது, அப்படியே தண்ணி நிற்கும்.
இழுக்காது.
அதே மாதிரி தான் இப்போ அந்த பத்து அடி பதினஞ்சு அடிக்கு எடுத்தாச்சுன்னா இது களி.
மழை பெஞ்சு வர்ற தண்ணி அப்படியே நிற்கும், ஊடுருவி போகாது, உள்ளே இறங்காது. கிணத்துல நீரடி நிலத்தடி நீர் வந்து வாய்ப்பு இருக்காது. அதுதான் உங்கள் பதட்டம். விவசாயம் இப்போ அங்கே மதகுகள் இருக்குது, அங்கே இருந்து தான் விவசாய நிலங்களுக்கு தண்ணி பாயணும்.
ஆமாங்க, மூணு மதகுகள்
இங்கே இவ்வளோ ஆழத்தில் எடுத்துட்டா வர்ற தண்ணி என்ன ஆகும்?
ஏறாது, ஏ இங்கே நின்றுடும், எங்கிட்ட வெளியே போகாது.
இங்கேயே தேங்கிடும். நீங்கள் எதை எதன் வழியாக வந்து தண்ணி பாய்ப்பீங்க? இதுதான் உங்களுடைய
எங்களோட
இதுதான் முறை, ஆமாம்,
ஆதங்கம்,
கோரிக்கை, அதுதான் கோரிக்கை.
அதான் கோரிக்கை.
ரெண்டா
இதுதான் உங்களுடைய கோரிக்கை. மண் இந்த ஏரியை வந்து இங்கேயும் மண் எடுத்தாச்சு அப்படின்னா இன்னும் பல தலைமுறைகள் வந்து பாதிக்கப்படுங்கிறது தான் உங்களுடைய இது.
ஆமாம், விவசாயம் பாதிப்பு. ஆமாம்
அரசுக்கு வந்து நம்ம வந்து நியாயமான கோரிக்கையை தான் வைக்கிறோம். நீங்கள் போராடுறது அரசுக்கு எதிரான போராட்டம் இல்லை, போராட்டம் இல்லை.
ஆமாம்.
நம்மளுடைய விவசாய நிலங்களையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கிறதுக்காக அரசுக்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறோம்.
பாதுகாக்கிறது
நம்ம அரசை எதிர்த்தோ இல்லை அரசுக்கு விதிமீறலோ எதுவுமே நம்ம பண்ணி பண்ணலை. உங்களுடைய கோரிக்கை நியாயமானது. அதனால தான் நாம் தமிழர் கட்சியும் உங்கள் கூட நிற்குது. கடைசி வரைக்கும் நாங்கள் உங்க கூட இருக்கோம். நாம் தமிழர் கட்சி மேலே, அண்ணன் சீமான் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா?
நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை.
அதனாலதான் ஏன் நாங்க வர சொன்னோம், அண்ணன் கேட்பாருன்றதுக்காக தான்.
அவர் மண் வளத்தை ஏரி வளத்தையும் பாதுகாக்கிறார்.
சொல்லுங்க.
அண்ணன் இந்த இதுவை கேட்பாருன்றதுக்காக தான் அவங்க கட்சியில சொல்லி நாங்க வர வச்சிருக்கோம்.
கண்டிப்பா. அதே போல நாங்கள் வந்து இங்கே வந்து
அவரே வந்து பார்த்துட்டு கூட எங்களுக்கு ஒரு நியாயத்தை சொல்லட்டும்.
இது வந்து போயிடும். அண்ணன் அண்ணனுக்கு வந்து இப்போ தமிழ்நாடு முழுவதும் அவர் நிறைய பிரச்சனைகள்ல போயிட்டு இருக்காரு. தேவைப்பட்ட அந்த களத்துக்கே வருவார். இப்போ சீமானின் தம்பி
நாங்களும் பதினஞ்சு நாளா இதுக்காக போராடிட்டு வீட்டுல குழந்தை குட்டிங்களுக்கு கூட எங்களால எதுவும் செய்ய முடியல.
போராடுறோம்.
இந்த இதுக்காக தான் நாங்களும் போ வீட்டு தூக்கம் கிடையாது, மனசு அப்படியே ரொம்ப
இல்லை, வீட்டுக்கு போனாலும் இதே ஞாபகம் தான் இருக்கு.
எங்கள் மண்ணை அள்ளும் போதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கும்போது.
வலிக்குது. இதை பார்க்கும் போதே ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு.
நாங்கள் யூடியூப்ல அவருடைய பேட்டிலாம் நிறைய கேட்டிருக்கோம். அவங்க தம்பி அதை விட பயங்கரம்
அப்புறம் எவ்வளவு மண்ணு அள்ளின்னு போறாங்க.
நாங்களும் இந்த மூணு நாளா இந்த அதிகாரி என்ன கொடுத்தா அவங்களாண்ட கொடுங்கன்றாங்க, அவங்களாண்ட கொடுத்தா அவங்களாண்ட கொடுங்கன்றாங்க.
Dmk பற்றி நல்லா
இல்ல அப்படியே போயிட்டு
எல்லா அதிகாரியும் போய்
சரி,
திரும்ப இங்கே தான்
பார்த்துட்டோம்.
உங்களுக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்காங்க இல்லையா, கவுன்சிலர் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா?
வர்றதா இருக்கு. நாங்க
உங்க ஊராட்சி இது வந்து குன்னத்தூர் ஊராட்சியா?
ஆமாங்க, குன்னத்தூர்
ஆமாம்,
குன்னத்தூர் ஊராட்சியில் வந்து கவுன்சிலர் இருப்பாங்க, நீங்கள் தேர்ந்தெடுத்த மக்கள் பிரதிநிதிகள் இருப்பாங்க, தலைவர் இருப்பார், தலைவர் வந்து
தலைவர் தலைவர்
கவுன்சிலர் இருக்காரு இருக்காரு.
துணைத் தலைவர் இருப்பார் இருப்பார். அவங்கள்ட்ட யார்ட்டையுமே நீங்கள் முறை இப்போ
அவங்க அவங்க தான் இதுக்கு உடந்தைய. இதுக்கு வந்து அவங்க தான்
இதுவரை அவங்க என்ன நடக்குதுன்னு மக்கள்கிட்ட ஒரு குறை கூட அவங்க
இது வரைக்கும்
அவங்க தான் இதை துட்டு சம்பாதிச்சு
கேட்டதில்லை.
அவங்க இதுவரை இந்த இதுக்கு வந்ததே இல்லை.
பாக்கெட்டில் போட்டு போகிறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான்
ஐயா மக்கள் யாராச்சும்
மக்களை
பண்ணுறது.
வந்தா கூட வராதீங்கன்னு வேற சொன்னாங்க.
சந்திச்சதே கிடையாது.
நான் சொல்லுங்க, மக்கள் வந்தாலும் வராதீங்கன்னு
பிரதிநிதிகள் மக்களை சந்திச்சதே கிடையாது. வார்டு நம்பர்ல இருந்து ஒருத்தர்
பேசுங்க
வந்து வச்சு வச்சுது.
கூட மக்கள் கிடையாது.
பேசுங்க, உங்களுக்கு அவரு கேட்கறத நீ பேசுங்கப்பா.
நீங்க பேசுங்க அண்ணா, நீங்க பேசுங்க, நீங்க
பேசுங்க பேசுங்க.
இப்போ அவங்க தான் அந்த இதுக்கே வர்றது கிடையாது. இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டாங்க.
ஏரியை எட்டி பார்த்ததும் கிடையாது. அவங்கள ஊரை அழிஞ்சாலும்
மக்கள் இவ்வளவு பேர் வரோம், உடனடியா
ஐயோ, ஊர் தலைவரோ
பிரச்சனை இல்லைன்னு உட்காந்துருக்காங்க.
நாங்களும் கேக்குறோம்.
இப்போ
இல்லை, எங்களுடைய நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் வளர்ச்சி திட்டங்களுக்கே மண் எடுத்தாலும் தேரி காடுகள் இருக்கும்.
ஆ, நாங்க அதை தான் ஏன் கேக்குறோம் ஐயா.
தேரி காடுகளில் போய் இதே மாதிரி ஒரு ஏரியை வெட்டு,
இதே மாதிரி ஃபாரஸ்ட்ல போயிட்டு இவங்களால மண் எடுத்து கவர்மெண்ட் கொடுக்க முடியுங்களா?
எடுக்க முடியுமா? ஃபாரஸ்ட்ல அவங்களால மண் எடுக்க முடியுமா? இது வரையும்
அரசினுடைய தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தேரி காடுகள் இருக்கும். விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாம நிலங்கள் மேடு இதாக இருக்கும். அங்கே என்ன பண்ணு, இதே மாதிரி ஒரு ஏரியை கட்டு, ஏரியை கட்டுறதுக்கு திட்டமிட்டு அந்த மண்ணை எடுத்து வளர்ச்சி திட்டத்துக்கு பயன்படுத்து. அதை யாரும் உனக்கு அங்கே வீணா போகிற மழை தண்ணீர் அங்கே வர மாதிரி
அதை
ஆ ஆ ஆ
பண்ணு. நீ இதை விட்டுட்டு ஐம்பதாயிரம் கோடியில் வந்து நம்ம நெம்மேலியில் வந்து கடல் நீரை குடிநீர் ஆக்குற திட்டம், அது எதுக்கு?
கடல் நேரம்
அதில் உள்ள காசை வந்து ஒரு பத்து ஏரி புதுசாக கட்டு, அங்கேருந்து மண்ணை எடுத்து நீ எங்கெல்லாம் அந்த வளர்ச்சி திட்டங்களுக்கு பண்ண போறியோ அங்கே பண்ணு. மக்கள் யாரும் தடை கேட்க மாட்டாங்களா? ஒரு தேரிக்காட்டில் மக்களுக்கு பயன் இல்லாத இடத்துல பண்ணால் நீங்கள் ஏதாவது போராட போறீங்களா?
க- கிடையாது. நாங்கள் ஏன் போராட்டம் பண்ண போகிறோம்?
நாங்கள் ஏன் அங்கே போக போகிறோம்? எங்களுக்கு அங்கே என்ன வேலை இருக்கு சொல்லுங்க.
ஐயா இன்னொரு கேள்வி கேட்கிறோம். இதே ஃபாரஸ்ட்ல போயிட்டு இவங்க கவர்மெண்ட் இதுவால எடுக்க முடியுங்களா? மண் எடுப்பாங்களா அவங்க?
ரோடு
அது மாதிரி எடுக்க சொல்லுங்க
எடுக்க முடியாது.
போடுவாங்களா?
பாக்கலாம்.
ஒரு ரோடு போட்டு தர முடியுதா?
அப்ப இது மாதிரி எங்களோட ஏரி தான் கிடக்குமா?
மக்கள் வில்லேஜ் ரோடு ஒன்று போட்டு தர முடியுதா இந்த அரசாங்கத்தால? ஃபாரஸ்ட் உள்ள போய் ரோடு போட முடியுதா?
நீ எட்டு வழி சாலை போடு, எத்தனை வழி சாலை வரையும் போட்டுக்கிட்டோம்.
அதுக்கு எவ்வளோ சட்டத்திட்டங்கள் இருக்கு? இந்த மண் ஏன் வீட்டு மண் எடுக்கிறதுக்கு மட்டும் சட்டத்திட்டங்கள் எதுவுமே கிடையாதா?
மக்கள் யாருக்குமே தெரியாது ஐயா. இது எடுக்க வர்றப்பதான் எங்களுக்கே தெரியும்.
என் ஊர் மண் எடுக்கிறது சட்டத்திட்டம் எதுவுமே இல்லையா?
சரி சரி, நீங்கள் அம நம்ம அமைச்சருக்கு புகார் கொடுத்துருக்கிறீங்களா?
ஏரியில என்னவோ பண்றாங்கன்னு நினைச்சிட்டு வந்தோம் நாங்க. ஆஹ் அதுக்கும் கொடுத்துருக்கோங்க
அமைச்சர் அமைச்சர் சட்டமன்ற
கலெக்டரு
ஐயா, அதுக்கும்
உறுப்பினர்.
கலெக்டரு எல்லாராண்டையும் கொடுத்துட்டோம்.
கொடுத்துருக்கோம்.
கலெக்டருக்கு நேரடி மனுவை கலெக்டர் கொடுத்தாச்சுங்க.
ரெண்டு முறை போய் கொடுத்துட்டு வந்தாச்சு.
இப்பவும் கலெக்டர் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க.
ஆ, தாமு அன்பரசன்
இந்த முறையை கலெக்டர் போயிட்டு
இப்பவும் தான் இன்னைக்கு போயிட்டு தான் வந்தோம்.
எப்பவும் கலெக்டரை பார்த்து போயிட்டு வந்தோம்.
திருப்போரூர்ல பார்த்துட்டு சந்திச்சு மனு கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
இப்போ யாரை திருப்பூர்ல யாரை பார்த்தீங்க?
அண்ணா அண்ணா நீ
அம்மா திருப்பூர்ல யாரை பார்த்தீங்க
கலெக்டரு அன்பரசன்
பேசு, நீ பேசு. நானு அண்ணா பேசுன பரவாயில்ல.
சொல்லுங்க? திருப்பூர்ல யாரை பார்த்துட்டு வந்தீங்க சொல்லுங்க?
தொண்டை பிடிச்சிட்டு இருக்குது, பேசுறதுக்கு அது அதுவாகும்.
சிறு தொழில் மினிஸ்டரு, அப்புறம் எம்எல்ஏ இதே வரணும், இது இது என்ன எம்எல்ஏ தானே.
ஆ, அவர் வந்து ஒன்றிய தலைவர் இதே சட்டமன்ற உறுப்பினர் அவர் எஸ் எஸ் பாலாஜி.
ஆ, அவரையும் பார்த்தோம்.
ஆமாம்.
அவர் உங்கள் கோரிக்கையை எடுத்து பரிசீலனை சொன்னார்.
ஆ,
அதுக்கப்புறம் காட்டு அம்மாட்ட மனு கொடுத்தோம்.
ஆஃபீஸ்லேயே போய் கொடுத்தோம் சார்.
அவங்க இங்கேயும் கொடுத்தான்,
அங்கேயும்
கலெக்டர் ஆஃபீஸில் போட்ட
அங்கேயும் கொடுத்தோம், இங்கேயும் கொடுத்தா
கொடுத்தோம், இங்கேயும் கொடுத்தோம்.
போட்டோக்கள் வீடியோக்கள் எல்லாமே இருக்கு.
இல்லை அவங்க நடவடிக்கை உங்களுடைய கோரிக்கை அரசின் கவனத்துக்கு கொண்டு போறேன்னு சொல்லியிருக்காங்களா?
கொண்டு பண்ண கொண்டு கொடுத்துட்டா நடவடிக்கை எடுக்கிறீங்க, என்ன எடுப்பாங்க தெரியாது.
ஆ,
அதுவும் பத்து அடி நாங்கள் எடுப்போம் அப்படின்ற கண்டிஷனில் இருக்கிறாங்க அவங்க.
இல்லை, அவங்க நாங்கள் வந்து கண்காணிங்க, அவங்க எவ்வளோ சொல்கிறாங்க.
மினிஸ்டர் மினிஸ்டர் சொல்றாரு, நீங்க ஸ்டே போய் வாங்குங்க.
ஆ
அதுக்குள்ள எடுத்துட்டு தான் இருக்காங்க.
இல்லை எல்லாத்துக்கும் நீதிமன்றத்தை நாடி தான் தீர்வுன்னா அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு எதுக்கு?
ஆ அரசு எதுக்கு
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், எல்லாத்துக்கும் நீதிமன்றம்னா நம்ம ஆட்சி அதிகாரத்தை நீதிமன்றத்துக்கு கையிலே கொடுத்துடலாமே.
நீதிமன்றத்துக்கு கொடுத்துடலாமா, ஃபுல்லாகவே ஹைகோர்ட்டில் கொடுத்துடலாம், பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு.
எது எடுத்தாலும் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீதிமன்றத்தை நாடுங்க. அது ம அப்போ மக்களாட்சியின் தத்துவம், இந்த அரசியலமைப்பு சட்டம் எல்லாம் என்ன ஆகுறது?
எல்லாமே இப்படிதான் இப்போ.
விவசாயம் பாதி சார், எங்களுக்கு விமர்சனம் விவசாயம் பாதி.
சரி, எங்க நாம வந்து உறுதியாக பார்க்குறோம். இது பார்த்தா வந்து கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான மாடுகளினுடைய ஒரு விவசாய
ஆமாம், மாடு
நிலங்க, விவசாய நிலங்க.
விளைநிலமாக இருக்குது. நீங்கள் மழைக்காலங்களில் நீரை தேக்கி வச்சுட்டு விவசாயம் பண்ணுறீங்க. மற்ற காலங்களில் பார்த்தா இதை
ஆடு மாடு மேய இடம்.
ஆடு மாடு
என்ன இப்போ இந்த இந்த வருடம் இவங்க மண் எடுத்தாச்சு அப்படின்னா இந்த ஆடு மாடுகளுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறி.
மேயாது. இது பள்ளத்தில் விழுந்து செத்து போயிடும் மாடு. மேய்ஞ்சி இப்போ விழுந்துன்னா செத்துடும்.
கேள்விக்குறியா? ஆடு மாடுகளுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறி.
ஆ அவன் போச்சு விவசாயம்.
இதை நம்பி இருக்கக்கூடிய விவ விவசாய பெருங்குடிகளுடைய இது கேள்விக்குறி.
இந்த இந்த பள்ளத்துக்கு போனால் அந்த மதங்களை ஏறாது தண்ணி, விவசாயத்துக்கு தண்ணி போகாது, அவ்வளோதான்.
சரி, நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் இது இது வந்து அப்பட்டமான விதிமீறல் தான். நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுப்போம். இங்கே இருக்கக்கூடிய நம்ம சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு எஸ் எஸ் பாலாஜி அவர்களையும் நம்ம சந்தித்து என்ன ஒரு முறை மனு கொடுப்போம். கொடுத்து அவங்கள வந்து அதிகாரிகளையும் முறையிடுவோம். அரசியல் கட்சி சார்ந்த நம்ம அதிகாரம் கொடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் திரு செல்வத்தை போய் பார்ப்போம். எல்லாரையும் போய் பார்ப்போம். நம்ம முறைப்படியாக போவோம். போகலை, எதுவும் கேட்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது? மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்கிறத தவிர நமக்கு வேற வழி இல்லை. அரசாங்கம் வந்து போராட்டத்தின் மூலம் தான் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்கன்னா மக்கள் போராட்டத்தின் மூலமாக நம்ம தீர்க்கலாம்.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்கள் போராடிட்டே
இதுதான் நம்ம ஒரு இந்த அரசாங்கம் தான் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குது. இங்கே படித்தவனுக்கும் மரியாதை கிடையாது, விவசாயிக்கும் மரியாதை கிடையாது. போராட்டத்தின் மூலமாக தான் போயிடுச்சு, நடக்குது, அரசியல் நடக்குது.
அப்படி அப்படி அரசாங்கம் அரசியல் நடக்குது.
இது நம்ம ஐயா முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கும் இதை நம்ம வந்து கொண்டு போவோம், அவருடைய கவனத்துக்கும் கொண்டு போவோம்.
விவசாயத்துக்கு உதவி பண்ண சொல்லுங்கள். விவசாயம் பாதிக்குது, விவசாயத்தை காப்பணும்னு நாங்கள் அவருடைய
சரி, எல்லாம் சரி, சரிங்க.
அவரை நாங்கள் கேட்டுக்கிறோம்.